கூட்டுத் தொழுகைக்காக வருகின்ற ஒருவர் அந்த தொழுகை முடிவடைந்து விட்ட நிலையிலே தனியாக அவர் கடமையான அந்த தொழுகையை தொழுது கொண்டிருக்கின்ற போது அதன் பிறகு வருகின்ற ஒரு சிலர் மற்றொரு கூட்டுத் தொழுகையை ஆரம்பித்து அதனை தொழுகின்றார்கள். இந்த நிலையிலே தனியாக தொழுது கொண்டிருந்த அந்த மனிதர் அந்த தொழுகையை முறித்துவிட்டு நிறுத்திவிட்டு கூட்டாக தொழுகின்றவர்களோடு சேர்ந்து தொழலாமா? இதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கின்றதா? ஆம், தாராளமாக அவர் தனியாக தொழுகின்ற ஒருவர் அதே தொழுகையை கூட்டாக ஒரு சிலர் தொழுகின்ற போது தனது தொழுகையை முறித்துவிட்டு கூட்டாக தொழுபவர்களோடு சேர்ந்து தொழலாமா என்றால் தாராளமாக அதற்கு இஸ்லாத்திலே இடம் இருக்கின்றது. நபியுடைய காலத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெறுகின்றது. காரணம் வேறாக இருந்தாலும் தொழுது கொண்டிருந்த தொழுகையை முறித்துவிட்டு வேறு ஒரு தொழுகையை அந்த மனிதர் தொழுகின்றார். நபியுடைய காலத்திலே இடம்பெற்ற விடயமாக இருப்பதால் இதிலே எங்களுக்கு முன்மாதிரி இருக்கின்றது. சஹீஹ் முஸ்லிமிலே நாலாவது பாடம் தொழுகை பற்றிய பாடமாகும். அதன் கீழுள்ள முப்பத்தி ஆறாவது தலைப்பு இஷா தொழுகையில் குர்ஆன் ஓதுவது என்ற தலைப்பின் கீழ் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பற்றிய ஒரு ஹதீஸ் காணப்படுகின்றது. கடமையான இஷா தொழுகையை நபியோடு தொழுதுவிட்டு அதன் பிறகு தங்களது கூட்டத்தினர் இருக்கின்ற பகுதியிலே வந்து இமாமாக நின்று அவர்கள் தொழுவிப்பார்கள். இஷாவிலே சூரா பக்ரா என்ற நீண்ட சூறாவை ஓத ஆரம்பித்த போது வேலை பழுக்களுக்கு மத்தியிலே வந்த ஒரு நபித்தோழர் இந்த தொழுகையிலே கலந்து கொண்டு விட்டு நீண்ட சூறாவை ஆரம்பித்ததன் காரணமாக அவர் தொழுகையிலிருந்து திரும்பி சலாம் கொடுத்து அந்த தொழுகையை முடித்துவிட்டு தனியாக தொழுதுவிட்டு சென்று விடுகின்றார். இது ஒரு நீண்ட சம்பவம். இதிலிருந்து நாம் ஏதேனும் முக்கிய தேவைகள் இருக்கின்ற போது தொழுது கொண்டிருந்த தொழுகையை முறித்துவிட்டு அதனை நாம் செய்து கொள்ளலாம் என்பதை நபியுடைய காலத்தில் நடந்த இந்த சம்பவத்தை கொண்டு நாம் அறிய முடியும். தனியாக ஒருவர் தொழுவதை விட கூட்டாக தொழுவதே சிறப்பானதாகும், மேலானதாகும்.
கூட்டுத் தொழுகைக்கு வருகின்ற ஒருவர் அது கிடைக்காமல் அந்த ஆர்வத்தோடு வந்த நிலையில் தனியாக தொழுதாலும் கூட்டுத் தொழுகைக்குரிய நன்மை கிடைக்கும். இருந்தாலும் நபி அவர்கள் இவ்வாறு தனித்து தொழ முற்பட்ட ஒருவரோடு வேறு எவரேனும் சேர்ந்து தொழுது சதக்கா அவர் பெற்றுக்கொள்ளக் கூடாதா என்ற வழியிலே வழிகாட்டி இருக்கின்றார்கள். கூட்டுத் தொழுகைக்காக வருகின்ற ஒருவர் அது முடிவடைந்து விட்டால் எப்படியோ பொதுவாக ஒரு சிலர் தாமதமாகி வருவதென்பது வழமையாக நடக்கக்கூடிய ஒன்று. எனவே அந்த தொழுகை தவறிவிட்ட ஒருவர் உடனடியாக தொழுகையை ஆரம்பிப்பதை விட ஒரு சிலர் வருவார்கள் என்ற நடைமுறை இருக்கின்ற நிலையில் அந்த முதலாம் அவரே இன்னும் ஒருவராவது வரும் வரை காத்திருந்து கூட்டாக அந்த தொழுகையை தொழுவதென்பது பொருத்தமானது. இருந்தாலும் தனியொருவராக தொழ ஆரம்பித்து விட்ட நிலையில் அதன் பிறகு ஒரு சிலர் வந்து கூட்டாக தொழுகின்றார்கள் என்றால் அந்த கூட்டுத் தொழுகையில் கலந்து கொள்வதற்காக தனியாக தொழுது கொண்டிருந்த அவர் தனது தொழுகையை முறித்துவிட்டு அதனை விட சிறந்த கூட்டாக தொழுகின்ற ஏனைய முஸ்லிம்களோடு சேர்ந்து தாராளமாக தொழலாம். இதனை நாம் மேலே சொன்ன அந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ள முடியும்.